இஸ்லாம் மதம் இறைவன் இருக்கிறார் என்பதை உறுதியாக அவர்கள் நம்புகிறார்கள். இறைவன் இருக்கிறார், அதற்கு மாற்று கருத்தே இல்லை. அவர் எப்படி இருப்பார் என்றால் அருவமாக, ரூபம் என்றால் ஒரு உடல் இருப்பது, ஒரு பொருள் இருப்பது போல. அரூபம் என்றால் அது கண்ணுக்கு தெரியாது. இறைவன் கண்ணுக்கு தெரியாத வகையில்தான் இருக்கிறார் என்பது இஸ்லாமியர்களுடைய நம்பிக்கை. நாம் பூமியிலே எதெல்லாம் கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிறது என்றால் காற்றை எடுத்துக்கொள்வோம். இந்த காற்றிலே கண்ணுக்கே தெரியாது. அதை இறைவன் என்று இஸ்லாமியர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? ஒன்று. இரண்டாவது, வாசம். பூவை பார்க்கிறோம், பூவிலிருந்து வாசம், காற்றின் வழியாகத்தான் அந்த வாசமும் வருகிறது. அதில் இறைவன் இருக்கிறாரா? பூ வாசத்தில் இறைவன் இருக்கிறாரா? அதை இஸ்லாம் ஏற்றுக்கொள்கிறதா? இல்லை. உருவமில்லாமல் இருப்பது வெற்றிடம் என்று கூட சொல்லலாம். வேக்குவம், வெற்றிடம். வெற்றிடம் என்பது எங்கே உருவாக்கப்பட்டால்தான் வெற்றிடம் வரும். தோ அண்டத்தை பார்க்கிறோம், அங்கே எதுவுமே இல்லை. ஏதோ ஒன்று, ஒரு மேகம் போனால் நமக்கு தெரிகிறது. வானத்திலிருந்து மழை வந்தால் அங்கே நமக்கு தெரிகிறது. வானத்திற்கு அப்பால் போனால் சாதாரணமாக யாரும் போவதில்லை. விமானத்தில் போகும் பொழுது அங்கே எதுவுமே தெரியாது. அதுதான் வெளி, அண்ட வெளி என்பார்கள். அங்கேயும் எதுவும் இருக்காது, வெளிச்சம் இல்லை, அதனால் இருட்டாக இருக்கும். அப்பொழுது அதில் இறைவன் இருக்கிறாரா? அதை ஏற்றுக்கொள்வார்களா? இந்த கேள்வியைத்தான் நான் வைக்கிறேன். அதற்கு அவர்களே பதில் சொல்லட்டும். என் தரப்பிலிருந்து இந்த வாதத்தை, இந்த உண்மையை அல்லது எனக்கு தெரிந்ததை நான் சொல்கிறேன்.
அது சரியா தவறா என்பது ஒரு நிரூபிக்க கூடிய விஷயமாக இருக்க வேண்டும். எதையுமே நாம் நிரூபிக்கிறோம், நிரூபிக்காமல் நாம் சொல்வதில்லை. திடம், திரவம், வாயு இது எல்லாமே இருக்கிறது, நம்மால் நிரூபிக்க முடியும். நிரூபிக்க முடியவில்லை என்றால் அது வெறும் கூற்றுதான், அது வெறும் நம்பிக்கைதான், அது இறை நம்பிக்கைதான், அதுவே.